மக்களே, இந்த விடயம் வந்து இப்பதான் நம்மட கண்ணில் பட்டுது. ஸோ எப்படி வந்து தப்பிக்கொண்டதுன்னு தெரியல. Bigg Boss தமிழை பொறுத்த வரைக்கும் ஓவியா அவர்கள் எப்படியோ அதே போலதான் Pradeep Anthony அண்ணா அவர்கள். ஸோ அவருக்குன்னு ஒரு இப்ப கூட அந்த மனுஷன் வந்தாருன்னா டைட்டில் அடிக்கக்கூடிய நபர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கான ஃபேன்ஸும் சரி, அவருடைய பிரெயினுமே சரி, அவ்வளவு ஷார்ப்பா இருக்கும். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள Pradeep Anthony அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் வந்து நம்மளுடைய Divya Ganesh அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க. வீடியோ எடிட் எல்லாம் பங்கமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. அதுலயும் வந்து இன்னொரு பீஜம் ஒன்று போட்டு போட்டிருந்தாங்க. சரியா? சரி, அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சரி, அப்ப அது ஏன் Divya அவர்களுக்கு வந்து இப்படி மக்கள் கொண்டாடுறாங்க? Divya அவர்களா இருக்கட்டும், சாண்ட்ரா அவர்களா இருக்கட்டும், பிரஜின் அவர்களா இருக்கட்டும், இப்ப வந்த ஒரு இருபத்தி நாலு போட்டியாளர்கள் தமிழ் Bigg Boss ல போனாலும் மூணே மூணு பேருக்கு தான் மக்கள் இந்த இடத்தையும் இந்த மரியாதையும் கொடுத்திருக்காங்க அப்படின்றது அதுக்கான காரணம். இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம், பார்க்கலாம். சரியா? சோ ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா Pradeep Anthony அண்ணா அவர்கள். சோ நான் வந்து சீசன் செவன் வந்து அவரை பார்த்தோன்னே நம்ம சொல்லிட்டோம், இந்த ஆள் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி. கமல்ஹாசன் அவர்கள் அந்த துரோகத்தை பண்ண இல்லை அப்படின்னா Pradeep தான் டைட்டில் வின்னர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதை நான் மட்டுமில்ல, ஆயிஷா அவர்களே சொல்லியிருப்பாங்க. Bigg Boss சிக்ஸ் தமிழ் ஆயிஷா அவர்களே சொல்லியிருப்பாங்க. Pradeep அவர்கள் வந்தோடனே அவங்களோட தங்கச்சி வந்து சொன்னாங்களாம், அந்த கிரா மேடையில இருக்கக்குள்ளேயே அவர் வந்து கமல்ஹாசன் அவர்கிட்ட பேசிட்டு உள்ளுக்குள்ள போவைக்குள்ளேயே அந்த ஒரு கேப்டன்சி பேட்சை வந்து வாங்குவார் ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள. அப்பவே அவங்க அவங்களோட தங்கச்சி வந்து சொல், அக்கா அக்கா இங்க வாக்கா, இவர் தான் அக்கா இந்த சீசனோட ஹீரோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். அந்த இன்டர்வியூ யூடியூப்ல கூட இருக்கு, நீங்க வேணா பார்க்கலாம். அப்படி அந்த Bigg Boss ல ஊறி போனவர்களுக்கு ஒருத்தரை பார்த்தோன்னே தெரியும் அவங்க தேருவாங்களா தேர மாட்டாங்களா, கிங்கா குயினா அப்படின்னு. சோ அப்ப அப்படியே இருக்கக்குள்ள Pradeep Anthony அண்ணா அவர்களை பார்த்தோன்னே பல பேர் முடிவு பண்ணிட்டாங்க இவர் தான் ஆளுன்னு. சொன்ன மாதிரியே ஒரு நாலு நாள்ல ஒட்டுமொத்த மக்களையுமே வந்து அவர் பக்கம் திருப்பினாரு. Bigg Boss சீசன் செவன்ல ஒரு பத்து நாளுக்குள்ளேயே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க இவர் தான் வின்னர்னு. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி ஒருத்தரை இப்ப Pradeep ஐ போல ஒரு திறமையான ஒரு நபரை வேற எந்த சீசன்ல பார்த்தாலும் அந்த Pradeep ஐ கொண்டாடின ரத்தம் அந்த நபரை கொண்டாடும். அதே மாதிரி தான் Divya Ganesh அவர்கள். இந்த இருபத்தி அஞ்சு நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள் உள்ளுக்குள்ள இருந்தவங்க பண்ண முடியாத ஒரு வேலையை ஜஸ்ட் ஒரு மூணே நாள் மூணு நாள் அந்த பொண்ணை அடிச்சு நொறுக்கிட்டு Divya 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 ன்னு ட்ரெண்டிங் தமிழ்ல பல இடங்கள்ல போகாத Bigg Boss சீசன் நைனை கடல் தாண்டி, இப்ப மொழி தாண்டி கடல் தாண்டி போக வச்சாங்க. யாருடா Divya Divya அப்படின்ற மாதிரி தெலுங்குல பேசுறானுங்க, மலையாள கேரளால பேசுறானுங்க, கனடால பேசுறாங்க, யூகேல பேசுறாங்க அப்படின்னு சீசன் நைனை எங்கேயோ கொண்டு போனாங்க Divya அவர்கள் ஜஸ்ட் மூணு நாள்ல. ஸோ அப்ப அதுல ஒரு Pradeep அண்ணா ரசிகர்கள் வந்து அப்படி கொண்டாடி கொண்டிருக்காங்க ஃபேஸ்புக்ல. அதுல முக்கியமா ஒரு எடிட் ஒன்று பார்த்தேன். Pradeep அண்ணா அவர்கள் வந்து கடைசியா வந்து ஒரு டைம் வந்து அந்த மழை பெய்யக்குள்ள வெளியில உட்கார்ந்து வந்து ஒரு டீ குடிக்க கொண்டிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மழை பெய்யுது, Pradeep அண்ணா இருப்பாங்க. அது அந்த சீசன் செவனோட அந்த ஃபைனல் கட் அவுட்ல கூட வந்திருக்கும் Pradeep அப்படின்ற மாதிரி. முடிக்கக்குள்ள Pradeep ஐ வச்சுதான் முடிச்சிருப்பாங்க.
இந்த சீசன் நைன்ல வந்து பாத்தீங்கன்னா Divya Ganesh மேம் அவர்கள் மழை பெய்யக்குள்ள அதே ஸ்டைல்ல கிட்டத்தட்ட அதே பொசிஷன் அதே இடத்துல சாப்பிடுவாங்க. ஒரு பிஜியத்தை போட்டு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய பேட்டை படத்தோட பிஜியத்தை போட்டு சில பேர் பேட்டை படத்தோட பிஜியத்தை போட்டு போட்டு போட்டிருக்காங்க. சில பேர் கூலி படத்தோட அரங்கம் அதிரட்டுமே அதை வந்து போட்டு போட்டிருக்காங்க. பார்க்க பக்காவா இருக்கு. யாருக்கு வேணும்னாலும் பிஜிஎம் போடலாம், எடிட் பண்ணலாம். ஆனா பொருந்தணும் இல்ல, பத்து பொருத்தம் பக்காவா பொருந்தணும் இல்ல. ஸோ இதுல Divya மேம் அவர்களுக்கு அது பொருந்திருக்கு. ஸோ இப்படியான எடிட் எல்லாத்தையும் வைல்ட் கார்டு போது பார்க்கவே முடியல, பார்க்கவே முடியல. ஏன்னா எடிட் பண்ற மாதிரி எவனுமே அங்க இல்ல, பண்ணல. ஆனா Divya Ganesh அவர்கள், சாண்ட்ரா அவர்கள், பிரஜின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் எக்கச்சக்கமான எடிட்டை பார்க்க முடியுது. இதுதான் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, சரிங்களா? சோ இது வந்து Divya Ganesh மேம் அவர்கள் ஒரு வந்து ஒரு ஒரு எட்டு ஒன்பது நாளுக்குள்ள எக்கச்சக்கமான விடயங்கள் பண்ணிட்டாங்க. இதுல இது ஒண்ணு, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.